உயரம் எச்சை உடைய ஒரு நிலைக்குத்த கொள்கலத்தில் உயரம் வையிற்கு நீர் உள்ளது. அப்போ எச்சை உடையவருக்கு வையில நீர் இருக்கான். மேலே இருந்து பார்க்கும்போது கொள்கலத்தில் அரைவாசியில் நீர் உள்ளதாக, மேலே இருந்து பார்க்கும்போது கொள்கலத்தின் அரைவாசியில் நீர் உள்ளதாக அவதானிக்கப்படுகின்றது. நீரின் முறிவு சுட்டி நாலுங்கள் மூன்று ஆகும். கொள்கலத்திலிருந்து மேலேருந்து பார்க்கும்போது அரைவாசியா இருக்காமா? அப்படின்னா மேலேருந்து பார்க்கும்போது அரைவாசியா இருக்கான். நீரை முறிவு சுட்டி என் சமன் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலுங்கள் மூன்று. சரியா? இப்போ இதுக்கு நீரை முறிவு சுட்டி எப்படி பார்த்துருப்பாருண்டா, இப்போ பாத்திரத்தை சைட்டால் பார்த்துருக்கல, அது பார்த்துருந்தா பாத்திரத்தில் அடிக்கணக்கு இந்த கணக்கு தான் வந்திருக்கும். இங்கே வந்திருக்கு, இங்கே வேறு இருக்குன்னு காணலாம். இல்லாட்டி இப்படி யோசிப்போம். இப்போ முறிவு சுட்டி என்ன என்னன்னு கேட்டால் இது உண்மாலம் தோற்றாலத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். ஏண்டா கதிர்வரி படம் கீழே அதுக்கு. இப்போ ஒரு பொருள்ற இப்போ இது தண்ணி இருக்குது, இதில் ஒரு மீன் இருக்குது. இந்த மீன் வெளியே அந்த கண்ணால் பார்க்கும்போது எவ்வளோ உயரம் தெரியுமென்று கண்டுபிடிக்கலாம். எப்படி? இப்போ இது மீன் இருக்குது, இதான் கதிர். உண்மையாகவே கதிர் என்ன செஞ்சுருக்கணும், இங்கேருந்து வர்ற கதிர் உடைஞ்சி இப்படி போயிருக்கணும். இப்படி தான் போகும். இங்கேருந்து மீன்லேருந்து தான் மீனா மீன், இதுலேருந்து வந்த கதிர் இப்படி உடைஞ்சு கண்ணுக்கு போகுது. ஆனால் உண்மையாக கண்ணுக்கு எங்கே தெரியும்? இவ்விடத்துல தெரிகிற மாதிரி தெரியும். சரியா? உண்மையாகவே இது என்னது? இதுதான் உம்மாலம் நீர்மட்டத்துலேருந்து, இது தோற்றாலம். சரியா? இதான் நாங்கள் படித்தது. மீன் இருக்கு, மீன்லேருந்து ஒளி வலிக்கிட்டு கண்ணடையுது. ஆனால் உண்மையாகவே கதிர் செல்ற பாதை இங்கே இருக்கிற மாதிரி காட்டும். அப்போ உம்மாலம் இந்த இருக்குது, இந்த இருக்கு தோற்றாலம். இது தண்ணிக்குள்ள ஒரு பொருளை வச்சா இது கணக்கு. ஆனால் இவங்க நீர்மட்டத்தை பற்றி கேட்குறாங்க, இங்கே இருக்க நீர்மட்டத்தை பற்றி கேட்குறாங்க அவங்க. அப்படின்டா கண் எங்கே வச்சு பார்த்துருக்காங்கண்டா, சிற்றியா நிலை குத்தா இங்கே வச்சு கண் வச்சு பார்த்துருக்காங்க. கதிர் நேராக தான் போயிருக்கு. சரியா? நேராக போகும்போது இந்த நீர்மட்டம் என்ன செஞ்சிருக்கண்டா, அப்போ பொருள் இங்கே இருக்கும்போது இங்கே நேரம். இப்போ இது உண்மையாளம், இது தோற்றாளம்னு சொல்லுவோம். இப்போ எங்களுக்கு இந்த பொருள் கண்ணை நிலைக்குத்தா வச்சு பார்க்குறதால தான் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர் மட்டமே எனக்கு அரைவாசி இருக்கிற மாதிரி தென்படுதான். அப்படின்னா நீர்மட்டம் அரைவாசி இருக்கிற மாதிரி தென்படுதுண்டா, இதில் நாங்கள் நீர்மட்டத்தை வச்சு செய்யலாது. ஆனால் நீர்மட்டத்தை வச்சு யோசிக்கலாது. ஏன்னா நீர்மட்டம் இங்கே அரைவாசியாக வருது என்று யோசிக்க, ஏன்னா இங்கேருந்து நீர்மட்டம் உயர்ந்துடும். இங்கே வருதுன்னு வைங்களேன், சும்மா உயர்ந்துட்டேன்டா எப்படி அரைவாசி என்று சொல்கிறோம்னு கேட்டால் இந்த அடியை வச்சு தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இப்படியும் யோசிச்சா அப்படி தான். அடி ஏன்னா அடி தானே கடைசி என்ன பொருளை வச்சு தான் நாங்கள் சொன்னோம். நீர்மட்டத்தை வச்சு நாங்கள் கை கைக்கல, அது முடிவு சுட்டி பற்றி நாங்கள் காய்ச்சதே இல்லை. நீர் மட்டத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் உண்மாலம் தொட்டாலும் அளப்ப மொழியை நீர்மட்டத்தில் எவ்வளோ உயரம் வருதுன்றதை வச்சு முடிவு சுட்டி செஞ்சதில்லை. அப்போ நான் இந்த அடியை தான் கல்குலேட் பண்ண போகிறேன். இப்போ அடியை கல்குலேட் பண்ணுறதால இப்போ நான் சும்மா சொல்கிறேன். இப்போ இது ஒரு பாத்திரம், அவங்க சொல்கிறாங்க இது எச்சான், இது வையில நீர் இருக்கான். அப்போ இந்த உயரம் என்னவா இருக்கும்? எனக்கு எச்ச வையா இருக்க போகுது. சரியா? கண்ணால் பார்க்கும்போது நீர் மட்டம் மாற போகிறதில்ல, மட்டம் மாறாது. ஆனால் எது எங்களுக்கு காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அடி என்ன செய்யுதுன்னா இவ்வளோ தூரம் வரை எலும்பி வந்து நிற்கிது, இவ்வளோ தூரம் வந்துட்டான். நீரை முறிவு இருக்காருன்னா இந்த அடி அடியை தான் கேட்குறேன். இந்த அடி என்ன செய்யணும்னா இவன் மேலே வந்துடும், முறிவு சுட்டிக்காரனா மேலே வந்துடும். மேலே வந்த என்ன அர்த்தம்ண்டா நீர் மட்டம் எங்களுக்கு நான் சாதாரணமாக கண் பார்க்கும்போது இந்த மட்டம் உயர்ந்த மாதிரி எங்களுக்கு தெரியல, அடியால் தான் இது அரவாசி இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அரவாசி இருக்குன்னா என்ன கணக்கு? இந்த உயரமும் இந்த உயரம், அதாவது நீ தான் அடி அடி உயர்ந்துட்டு நீர்மட்டத்தில் முறிவு சுட்டியால் இந்த அடி இங்கே வரையும் உயர்ந்துட்டு, அப்போ அரவாசி என்ன எப்படி சொன்னான்? இந்த உயரமும் இதுவும் ஒரே சமனாக இருக்கிறதால தான் அரவாசி நாங்கள் சொல்லலாம். அப்போ இப்போ அடியிலேருந்து எட்டி பார்க்குறேன், கண்ணால் மேலேருந்து அடி எட்டி பார்த்தா அடி என்ன செய்யணும்னா கொஞ்சம் உயர்ந்துரும். இப்படி உயர்ந்தோடனே இந்த உண்மையான நீர்மட்டமும் இதில் இதில் இருக்க நீர்மட்டம் எச்சைவையும் இந்த அடி உயர்ந்து இங்கே வந்த எச்சைவையும் எனக்கு சமனாக இருக்கிறதால தான் நான் என்ன சொல்கிறேன், அரவாசி என்ற ஒரு கால்குலேட்டுக்கு வர்றேன். சரியா? அப்போ எங்களுக்கு உண்மையாளம் என்ன? வையா இருக்குது. தோற்றாளம் என்ன? எச்சைய வையா இருக்க போகுது. அப்போ முறிவுச்சுட்டி சமன் உண்மை ஆழத்தெங்கில் தோற்ற ஆழம். உண்மை ஆழம் எனக்கு முறிவுச்சுட்டி என்ன தந்திருக்காங்கன்னா நாலுங்கள் மூணு தந்திருக்காங்க. உண்மை ஆழம் வை என்ன தந்திருக்காங்க. தோற்றாளம் எனக்கு எச்சைய வையன்னு வரப்போகுது. சரியா? அப்போ குறுக்கு பெருக்கம் பண்ணி விட்டால் நாலு எச்சய வை மூன்று வைன்னு வரும். சரியா? அடைப்பணிக்கணும்ட்டா நாலு எச்சய நாலு வை சமன் மூன்று வை. கழிப்பறது எங்கே போனால் கூட்டுப்படும். கூட்டுப்பட்டால் நாலு எச் சமன் என்ன வரும்? ஏழு வை என்று வரும். எனக்கு என்ன கேட்குறாங்க? வையின்ற பெருமானம் கேட்குறாங்க. வை சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலு எச்சுங்கள் ஏழு என்று வரப்போகுது. சரியா? பேசிக் உங்களை பேசிக்காக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் குழப்பறதுக்காக கேட்கல, பட் தெளிவாக விளங்கின மாதிரி சரி. கண் ஓரத்தால் பார்க்கல, நாங்கள் நடு சென்டர்லேருந்து தான் பார்க்குறோம். அப்போ இங்கே இருக்க அடி எனக்கு இங்கே வரையும் எழும்பி இருக்க போகுது. இந்த தூரத்தை எப்படி கால்குலேட் பண்ணுறேன்டா இந்த தூரமும் இதுவும் அரைவாசின்னு அவங்க தந்துட்டாங்க. அதனால் இது எச்சே வையண்டா, இதுவும் எச்சே வை, உம்மால அவள்னு கேட்டிங்கன்னா வை. அதனால் முடிச்சுட்டிக்கு சம போட்டேன், அவ்வளோதான். ஓகே.